என்ன KS madam, என்ன ஏதோ கிச்சன்ல இருந்து யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? கிச்சன்ல வந்து யோசனை பண்ணக்கூடாது.
யோசனை இல்லை, எதை ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு திங்க் பண்ணியிருந்தேன்.
இல்லம்மா, கிச்சன்ல யோசனை பண்ணக்கூடாது, சமையல் பண்ணணும்.
ரெண்டையுமே சமைக்க தான் போறேன். சமைக்காம வேற என்ன பண்ண போறேன்? வணக்கம் வீவாஸ், welcome to karuveppilai samayal. ரொம்ப நாள் ஆயிடுச்சேன்னு நீங்க கோவப்படக்கூடாது. நான் கண்டிப்பா டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீடியோ போடுறேன். கண்டிப்பா நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும், பார்க்கணும், ஷேர் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். சரியா? ஸோ நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேனோ அதை தான் ஷேர் பண்ண. ஒரே ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு, அப்புறம் எனக்கு வந்து சுக்குமல்லி காப்பி ரெடி பண்ணிக்க போறேன். அதையும் உங்களோட ஷேர் பண்ண, நீங்களும் வீட்டில் பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன்னா இந்த இப்போது கிளைமேட் மாறும்போது ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன், சளி, உபதிரவம் தாங்கலை. அதனால தான் அதை பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இப்போ என்ன குடிக்கிறேன்னு வேணால் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து உளுந்தங்கஞ்சி. இது நம்மளோட ப்ராடக்ட்டு தான். இதை ரெகுலராக எங்கள் பையனும் நானும் காத்தால குடிக்கிறோம். ஸோ இதை வந்து கலந்து வச்சுருக்கேன். ஸோ அப்படியே குடிச்சுட்டே சமைச்சிடலாம் அப்படின்னு. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு பாண்லி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்படியே காமிச்சுட்டுருங்கோ நான் என்னென்ன போடுறேன்றதை காமிச்சிடலாம் அவளுக்கு. உங்களுக்கு வெங்காயம் தக்காளி எதுவும் வேண்டாம், சிம்பிளான குழம்பு தான்.
ஓ,
கடுகு வெடித்த உடனே, எப்பவுமே நான் வெங்காயம் தக்காளி அவ்வளோ யூஸ் பண்ண மாட்டேன்.
வெங்காயம் தக்காளி இல்லாத குழம்பா? இல்லையா?
ஆமாம்
நாங்களும் அப்படியே தான் தின்றுருக்கோம் மொத்தமாக.
ஆமாம் ஆமாம்.
வெங்காயம் யூஸ் பண்ண மாட்டோம், தக்காளி கூட யூஸ் பண்ண மாட்டோம்லோ.
ம் ஆஹா, அது புளிக்கும், அதனால் யூஸ் பண்ணுறதில்ல.
ம் ம்.
ஸோ இந்த பக்கம் நான் வந்து எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு, இது காயட்டும்.
எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு, காயட்டும்.
இந்த பக்கம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஆமாம், இதை வந்து இந்த இந்த ஓரளவுக்கு ஒரு கப்பு தனியா இதை அப்படியே போட்டுடணும்.
இந்த பக்கமும் பாடல் இருக்கு. ஓ, ம், ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதை காமிச்சிடுங்க.
ம், அப்பப்போ கொஞ்சம் கஞ்சியும் குடிச்சுங்க மேடம்.
ஆமாம், இது வந்து ஒரு 5-6 ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, 2 சுக்கு, இதெல்லாம் போட்டு சுக்குமல்லி காப்பி ரெடி பண்ணி வச்சுட்டு சாயந்தரத்தில் சுக்குமல்லி காப்பி குடிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கேன்.
ம். ஓ, ம். ஓ, பாருடா. ம், நல்லதான்.
ஏன்னா கொஞ்சம்
தனியா சுக்கு சுக்கு.
சுக்கு வந்து தனியா 100 கிராம் எடுத்துட்டா இது வந்து ஒரு 20 கிராம் 25 கிராம் தான்.
ஓகே,
ரொம்ப கால் பங்கு, 1க்கு 4 எடுத்தால் போதும்.
சரி.
அப்புறம் மிளகு ஒரு அரை ஸ்பூனு, இது வந்து ஏலக்காய் ஒரு 5-6, வாசனைக்கு தகுந்த மாதிரி.
ம், ஏலக்காய் ஒரு 7 8.
எனக்கு கொஞ்சம் வாசனை பிடிக்குன்றதுனால நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன்.
ம் ம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அது ஒரு பக்கம், ஆமாம், இதை எப்படி சைட் பை சைடு வறுக்கணும், வாசனை நல்லா வரணும், இது சூப்பராக வறுக்கணும், தீய விடாமல் வறுக்கணும், அதில் தான் இருக்குது.
இங்கே எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. அது
ஸோ இது ஒரு பக்கம் வறுக்கட்டும். இப்போ நம்ம இங்கே என்ன பண்ண போகிறோம்னா, ஆமாம், இதில் வந்து வேக வச்ச காரா மீன்.
எண்ணெய் ரொம்ப காஞ்சிடுத்து. எது என்னது? ஓ, காராமணி கத்திரிக்காய் இருக்கோ, கண்டுபிடிச்சிட்டேன்.
கத்திரிக்காய் காராமணி குழம்பு நம்மளோட ஃபேவரேட் அன்னைக்கு.
கத்திரிக்காய் காராமணி குழம்பு ஆமாம்.
Thank you thank you.
இதை வந்து அப்படியே போட்டுட்டு இதில் வந்து கொஞ்சமாக வெந்தய
ம் ஓகே ஓகே.
பொடி போட்டுட்டு, ஆமாம், ஒரு சிட்டிக்கை பெருங்காயம், பால் பெருங்காயம் போட்டாச்சு.
வெந்தய பொடி, பெருங்காயம்,
போட்டுட்டு ஆமாம், எல்லாமே நான் யூஸ் பண்ணுறதெல்லாம் நான் பண்ணுற ப்ராடக்ட் தான்.
உங்களோட ப்ராடக்ட்டு. ம்
ஏன்னா நான் சாப்பிட்டா தானே எப்படி இருக்குன்னு தெரியும், மற்றவங்களுக்கும் நம்ம இது பண்ண முடியும்.
ம்
ஏதாவது ஒரு பொடி ரெடி பண்ணால் கூட நல்லெண்ணெய் போட்டு குழச்சி சாப்பிட்டுட்டு தான் நான் பேக்கிங்க்கே கொடுப்பேன், டெஸ்டிங் பண்ணிட்டு தான். அதனால் ஆமாம், இது வந்து நல்லா வேகணும்.
டெஸ்டிங் யார டெஸ்டிங்? டெஸ்டிங் நான் தான்.
கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வேகணும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி,
இது என்னது? அரை ஸ்பூனா?
ஆமாம், 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் எப்படி வேணால் போடலாம்.
ஓகே, கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி.
அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் தாராளமாக. ஆமாம், இது நிறையா காய் இருக்கிறதுனால இது கொஞ்சம் வேகணும்.
ம் ஓகே.
அதுக்காக இது ஆமாம், அதுக்கு தேவையான
கத்திரிக்காய் நல்லா வேகணும். காராமணி ஆனால் ஆல்ரெடி வேக வச்சிருக்காரு.
ஆமாம், அதுக்கு தேவையான உப்பும் போட்டுவேன் கொஞ்சம்.
ம் ம்
அப்போ தான் அது வந்து சட்டுன்னு வேகும்.
ஓகே.
அதனால கத்திரிக்காய் காராமணியை வந்து காத்தால ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன்.
ம் ம்
அதனால் அந்த வேலை முடிஞ்சிடுது.
சரி, இங்கே என்னாச்சு?
இப்போ இது வந்து நம்ம வறுக்கணும்.
ம்
இதை வறுத்துட்டா எப்பவுமே வந்து ரெண்டு வேலையும் ஒரே டைமில் முடிச்சிட்டோம்னா நமக்கு டைமும் மிச்சமாகும்.
ம் ம்
சைட் பை சைடு டக்கு டக்குன்னு ஆயிடுத்து.
ம்
இதை ஆறின உடனே மிக்சியில் பொடி பண்ணி ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 1/4 ஸ்பூன் பொடி போட்டு கொஞ்சம் வெல்லத்தை போட்டு ஜம்முன்னு குடிச்சிடுவேன்.
ம் ம்
நான் வேணால் அதையும் உங்களுக்கு எப்படி பண்ணுறேன்,
நான் தான் டெஸ்டிங் கடைக்கு போகிறேன்.
உங்களுக்கே நானே குடிக்கிறேன் விடுங்க. நீங்கள் எனத்துக்கு அப்புறமா எலி புலின்னு இருப்பீங்க, நானே குடிச்சிக்கிறேன்.
எனக்கும் வேணும்.
தேவையில்ல தேவையில்ல, சும்மா டெஸ்டிங் டெஸ்டிங் சொல்லிட்டு.
அதான் எனக்கு கதையா இருக்கு. நீ என்ன பொடி பண்ணி வைக்க போற, அவ்வளோதானே? நான் போட்டு குடிச்சிக்கிறேன். என்ன பெரிய கம்ப சூத்திரமா?
ஆமாம் ஆமாம், நானே குடிச்சிக்கிறேன், தேவையில்ல.
நீ போட்டு நீயே குடிச்சுக்கோ. ஆ ஆ நாங்கள் போட்டு நாங்கள் குடிச்சுக்கோம்.
ஆமாம், சும்மா வந்து எது பண்ணாலுமே நான் தான் டெஸ்டிங்கா நான் தான் டெஸ்டிங்னா யார் இருக்காலோ அவளுக்கு தான் கொடுப்பா.
ஓகே. ஆமாம், யார் எலியோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
அதை விட்டுட்டு நான் புலி விடுங்க.
நீ புலி தான் நல்ல, யார் இல்லைன்னா உலகத்துக்கே தெரியும்
ஆமாம் ஆமாம், ஏமாந்தா.
நீ புலி.
அழகாக இப்போ வந்து வறுபட்டுன்னு இருக்கு. இது வந்து லைட்டாக தான் சுட்டிருக்கு, இன்னும் நல்லா சுடணும், மொறு மொறு மொறுன்னு ஆகணும். அதனால கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் இந்த கலர் சேஞ்ச் ஆகணும் தனியாக்கு.
இப்போ இதை மட்டும் வறுத்தா போதுமா?
அதனால இதெல்லாம் சும்மா கொஞ்சம் வறுக்கணும்.
மற்றதெல்லாம் அப்படியே அதானே கேட்டேன்.
இதையும் வறுத்துட்டு இடித்து இந்த சுக்கை மாத்திரம் கொஞ்சம் போய் இடிக்கணும்.
இதை தனியாக வச்சிடணும். ஆ
இடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது அப்படியே அரைச்சோன்னு வச்சுக்கோங்க, மிக்சி பிளேடு போயிடும்.
ம்
ஒரு குழவி இருக்குல்ல, இந்த இடி குழவி, அதில் கொஞ்சம் தட்டிட்டு போடணும்.
ம்
தட்டிட்டாலே உங்களுக்கு வந்து அது சாஃப்ட் ஆகிடும்.
ம்
அதனால அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ காய் கொஞ்சம் கொஞ்சமாக வதங்கிறது.
இந்த மாதிரி நிறைய காய் சாப்பிட்ணுன்ற டாக்டர். குழம்புல, சாம்பாரில், நேற்று கூட கதம்ப சாம்பார் தான் பண்ணேன். எல்லா காயும் ஒரு 10 காய் போட்டு பண்ணிவிட்டு, முள்ளங்கி கீரையை கறி பண்ணிவிட்டு அதை சாத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு, என்ன கூட்டு நேற்று இது பெங்களூர் கத்திரிக்காய் கூட்டு, சௌ சௌ கூட்டு, அப்புறம் அப்புறம் இந்த கதம்ப சாம்பார்,
எப்படி எப்படி முடியுமோ அப்படி எப்படி சாப்பிடணும் காய். பெங்களூர் சவ் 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 சவ். எனக்கு அவ்வளவா தெரியாது நேற்று, ஏன்னா நான் வந்து விரதம். அப்புறம் அப்புறம் அப்புறம்
எல்லா காயும் போட்ட சாம்பார்,
ஏன்னா எனக்கு நைட்டு ஃப்ரெஷ்ஷாக போட்டது வந்து பருப்பும் உருளைக்கிழங்கு பட்டாணி கறி, அதுதான் எனக்கு தெரியும்.
பருப்பு. ஆமாம், நைட்டுக்கு இவருக்கு வந்து காத்தாலேருந்து விரதன்றதுனால நைட்டு மாத்திரம் ஒரு வேளை சாப்பிடுவாருன்றதுனால அவருக்கு தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு ஒரு பருப்பு சாதம், பருப்பு அது சாதத்தில் போட்டு பருப்பு சாப்பிட்ற மாதிரி.
அப்புறம் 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 அப்புறம்
அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி கறி. ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளது நல்லா என்ன ஆக ஆரம்பிச்சிருக்கு, வறுபட ஆரம்பிச்சிருக்கு. வாசனை வருதா உங்களுக்கு? உங்கள் மூக்குக்கு?
எனக்கு கொஞ்சம் கோல்டு, எனக்கு வரல.
எனக்கு வருதே, உமக்கு வரணுமே அப்போ.
எனக்கு இன்னும் தெரியாதடி கோல்டு.
அப்போ இதை குடி.
அதான் நீ வேணாம், நீயே குடி.
ஏன்
அதுக்கு தான் கேட்டேன்.
இதை குடிச்சா நன்னாயிடும் உங்க கோல்டு.
ஆமா, நீ அதான் வேணாம், நீ எனக்கு ஏதோ கிடையாதுன்னு தெரியல, நீ இதே குடி, தேவையில்லை.
சரி, நீயே போட்டு குடிக்கிற, நல்லா குடி. அப்போ சரி போப்பா, ரொம்ப தான் அழட்டிக்கிற.
ரொம்ப இந்த இதுல ரொம்ப ப்ரௌன் ஆகுமா?
நல்லா அந்த வாசனை வரணும் சார். நல்லா இப்போ நல்லா பொறு பொறுன்னு ஆயிடுச்சு.
எனக்கு வாசனை வரல.
உங்களுக்கு வரல, எனக்கு வந்து வருது.
I'm not yet clear the cold.
எனக்கு நல்லா வாசனை வருது. அந்த கையில் தொட்டு அதை அப்படி உடையிறது பாருங்க, அந்த மாதிரி வரணும். இப்படி உடையணும் இது.
ஓஹோ.
அந்த மாதிரி வந்தால் தான் அது நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். அதனால் கொஞ்சம் வறுக்கணும். இந்த வறுக்கிறதுல தான் இருக்குது. கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துட்டிங்கன்னா அருமையாக இருக்கும்.
ம்
சாப்பிட்டு குடிச்சுட்டே இருக்கலாம்.
ம்.
அப்படி இருக்கும்.
இங்க என்னாச்சு?
ஸோ இது வதங்கணும் கத்திரிக்காய்னு வெயிட் பண்ணுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா வதங்கிடும்.
ம் ம் ம்.
இல்லை இதுலேயே வதங்கட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. இல்லை ஏதோ புகை மாதிரி வந்தது,
புகை வரும், ஹீட் ஆகுதுல்ல.
பயமாயிடுச்சு.
ம் ஆ மனுஷாளுக்கு பயப்படாதீங்க, இதுக்கு பயப்படுங்க.
என்னடா திடீர்னு புகை வருது? ஆமா, அது ஏதோ
ம் நம்மளை ஏற்றணும்னா உமக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி.
ஏற்கனவே ஐயோ ரிவர்ஸ்ல சொல்லாத,
ம் நீ ஏதாவது சொல்றியா, நான் சொல்கிறேன். நான் அவங்கள கேளுங்க, அவ சொல்லுவா.
ரிவர்ஸ்ல சொல்லாத.
ம் ம் யார் மிரட்டுறா, யார் இது பண்ணுறான்னு.
சொல்லுவாங்க சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. உங்க சப்ஸ்கிரைபர் எல்லாம் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
இப்போ பாருங்க, அப்பா சூப்பராக வாசனை வந்துடுது.
எனக்கு வரல, ஏன்னா எனக்கு தெரியாது.
உங்களுக்கு வரலைன்னா பரவாயில்ல, எனக்கு வந்துடுது. அது போதும்.
எனக்கு இன்னும் 2 நாள் ஆகும்.
ம் கொஞ்சம் நகர்ந்துக்கோங்க, ஒரு இடுக்கி வச்சு அப்படியே சரிச்சிடுறேன். ஏன்னா கையில் சுற்றுத்துன்னு வச்சுக்கோங்க, இங்கே கொய்யோ முடியும்னு கத்துவேன்.
கையில பட்டுச்சுன்னா பரவாயில்ல, தொப்பையில பட்டுச்சுன்னா தான் வம்பு.
ம்
ஏற்கனவே இருக்கிறது ஒரே தொப்பை.
எல்லாருக்கும் ஒரு தப்பு தான், உமக்கு மாத்திரம் 4 தப்பியா என்ன?
ஓ அப்படியா? ஓ அப்படியா?
இந்த பாரு, இது மிளகு எடுத்து வச்சது.
மிளகு, ஏலக்காய், சுக்கு கொஞ்சம்.
ம் ஆமாம்.
லைட்டாக வறுத்து அது ஏதோ இடிக்கணும் ஒன்று சுக்க.
ஆ ஆமாம், அதை வறுத்துட்டு இடிக்க வேண்டியது தான். ரெண்டே ரெண்டு உப்பு.
ஓ.
ஆமாம், அந்த உப்பு போட்டால் தான் அந்த வெல்லம் போட்டு குடிக்கும்போது நல்லா நல்லா தூக்கி கொடுக்கும் வெல்லம். இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால கொஞ்சம் உப்பு. மத்தெல்லாம் இப்போ தண்ணி ஊற்றினோடனே சுருங்கிண்டு வருது பாருங்க கத்திரிக்காய்.
ம் ம் ம்.
ஆ சுருங்கிறது தெரியுறதா?
ஆமாம்.
அதான் அதான் நல்லா அந்த கருவேப்பிலை வாசனைக்கும் அந்த பெருங்காயம் வாசனைக்கும் வெந்தயம் வாசனைக்கும் ஊற தூக்கிறது. இந்த மாதிரி நல்லா வேகட்டும். இதை வறுத்தாச்சு. இதை வந்து இந்த சூட்டுக்கே கொஞ்சம் பொரிஞ்சதுன்னா நம்ம அணைச்சிடலாம். இந்த பாண்லி வந்து இரும்பு பாண்லியில் தான் பண்ணணும். இதெல்லாம் இரும்பு பாண்லியில் வறுத்தாதான் அதோட சக்தி வந்து இதில் போகும், நல்லது.
ம் ம்
அதனால் இப்போ நான் இதெல்லாமும் வறுபட்டுருத்து இப்போ அணைச்சிடுறேன்.
ம். Okay, will connect again.
இந்த சூட்டுக்கு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இருக்கணும்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் அதை எடுத்தோன்னா அந்த சூட்டுக்கே அது இதாகிடும்.
Okay okay, will connect again.
சரி, Connect எகெயினா?
ஏதோ ஒன்று சொல்லி கஞ்சி குடிச்சிட்டு வரீங்களா மேடம்?
சரி,
கஞ்சி சூடாறிச்சு.
குடிச்சிடுறேன். அதுக்குள்ளே கட் பண்ணிக்கோங்க.
என்ன மேடம் கஞ்சியெல்லாம் குடிச்சாச்சா?
அதுலயே இருங்க, கஞ்சி குடிக்கிறதுல வேணும்னா உனக்கும் வேணும்னா கேளு, கலந்து தரேன்.
ஆ ஆமா, எப்படி கொடுப்பேன் பாரு. ஒரு சுக்குமல்லி காப்பி கேட்டதுக்கே கொடுக்க முடியாது. நீ கஞ்சி குடிப்ப, குடிச்சிட்டு கதை சொல்லிட்டு இருக்க.
இல்லை, காய்ச்ச போகிறேன், சேர்த்து காய்ச்ச போகிறேன். இதில் என்ன இருக்கு?
ஆ நீ அதை காய்ச்சறியோ இல்லையா, என்ன காய்ச்சியோ நல்லா.
ம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க.
என்ன ஆச்சு? என்ன நீ பேசாதடி, நிறுத்தடி.
இந்த பாருங்க, நம்மளோட ஆல் இன் ஒன் பொடி.
இது என்னது உங்க ஆல் இன் ஒன்? Okay okay, அப்பப்போ மறந்துடுது நான்.
இது இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்னா 2 ஸ்பூன் தனியா பொடி, அரை ஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கணும்.
ம்.
சரியா? மற்றபடி நீங்கள் மிளகு சீரக பொடி இருந்தால் போட்டுக்கலாம். ஏன்னா நான் இதுலேயே மிளகு சீரகம் வெந்தயம் கருவேப்பிலை பெருங்காயம் எல்லாம் போட்டிருப்பேன். அது இல்லாமல் துவரம்பருப்பு கொஞ்சம் கடலப்பருப்பு கொஞ்சம் எல்லாமும் வறுத்திருப்பேன். இப்போ இந்த பொடி போட்ட பிறகு நம்ம புளியை கரைச்சி ஊற்றிடுவோம். அடாடா பொடி எவ்வளோ எடுத்துண்டா மாமி சொல்லலையே அப்படின்னா இதுதான் இந்த அளவுக்கு. இதை விட கொஞ்சம் பெருசாக லெமன் அளவுக்கு புளி எடுத்து, நான் வந்து கொஞ்சம் புளி கம்மியாக தான் எங்கள் ஆற்றுல சாப்பிடுவோம். கொஞ்சம் புளிப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நாங்கள் புளி ரொம்ப டேஸ்ட் இருந்தால் பிடிக்காது, புளிப்பாக இருந்தால் பிடிக்காது குழம்பு.
அதனால இப்போ
அப்போ உப்பு போட்டு காய் வதங்க. இப்போ போடணுமா?
ரொம்ப கொஞ்சமாக தான் போடுவேன், கரெக்டாக இருக்கும். நம்ம ஆத்துல என்ன எக்கச்சக்க உப்பா சாப்பிட போகிறோம்.
அது தெரியாது எனக்கு.
ம், உமக்கு ஒன்றுமே தெரியாது போய்.
நான் ஏன்னா உப்பு இருந்தா நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா உப்பு உப்பு அது நீ தான் நேற்று போய் சாப்பிட்டு வந்த.
சாப்பிட்றதே இல்லை. பக்கத்து வீட்டில் போய் சாப்பிட்டு வரேன் இல்லைங்க.
டீ, காஃபி, பிஸ்கட்டு.
நான் எதுவும் யாராத்துலேயும் போய் சாப்பிடல.
நேற்று
சும்மா நீங்களே ஏதாவது கற்பனை பண்ணிக்காதீங்க.
அந்த லேடி வந்து இழுத்துன்னு போனா நீ போயிட்ட.
போனேன்னா கொஞ்சம் பேசிட்டு தான் வந்தேன்.
சரி சொல்லுங்க. உப்பு போக வேண்டாம்.
ம், போட்டேன் கொஞ்சம் போட்டேன், நீங்கள் கவனிக்கல.
இல்லையா?
ஆமாம், உப்பு போட்டாச்சு.
ம்.
இது கொஞ்சமாக நல்லா கொதிச்ச உடனே துண்டு வெல்லம் போட்டேன்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடும். எதுக்கு?
அதுக்குதான் இந்த வெள்ளத்தை பக்கத்துலயே வச்சுக்கிறதா?
ஆமாம், இங்கேயே பையிலையே இன்னைக்கு இப்போதான் நசுக்கி வச்சிருக்கேன், இன்னும் டப்பாக்கே மாற்றலை.
அடா பாவிங்களா,
நசுக்கி வச்சிருக்கேன், இனிமேல் தான் டப்பாக்கே மாற்றணும்.
போச்சு.
ஏன்னா வேண்டி இருக்கு.
குழம்புல போட்டுதான் மாத்தணும்னு வச்சிருக்கேன். இதனா
ஆமாம், இப்போ வந்து
இப்ப என்ன பண்ண போறேன்?
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம சுக்குமல்லி காப்பி எப்படி போடுறதுன்னு சொல்லணும்ல, அதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு போகிறேன்.
அப்படியா? ஒரு அடுப்புல பாத்திரத்தை வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தணுமா?
ஆமாம், ஊற்றிட்டு அடைப்பத்தை வச்சுட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன்.
ஊத்திட்டு அடுப்பை பத்த வைக்கணும்.
ஓகேவா?
ஓகே, போயிட்டு வாங்க. சுக்குமல்லி என்ன ஸ்டேஜ்ல இருக்கு?
அது பாட்டுக்கு அது ஒரு ஸ்டேஜ். இப்போ குழம்பு வேற நல்லா வாசனை வருது, கொதிக்க ஆரம்பிச்சிடுது.
ஓ, இது வெறும் தண்ணி தான் வாங்கிட்டு இருக்கோ.
இப்போ தண்ணி வந்து கொதிக்கணும். இங்கே அரைச்சின்னு வந்ததை காமிங்க எப்படி அரைச்சிருக்கேன்னு.
ஓ,
இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும்.
ம்
ஃபுல்லாக நைஸாக அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது.
ம்
அப்புறம் குடிக்கும்போது பொடி பொடியாக வரும் தொண்டையில்.
ம்
அதனால இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சிக்கணும். நீங்கள் இதை நல்லா கலக்கிட்டு வீட்டில் யார் வேணாலும் பண்ணிக்கோ, பெரியவாலேருந்து சின்னவா வரைக்கும் பண்ணிக்கோ.
ம். இது மட்டும் வாசனை வருது.
ஆமாம், இப்போ வரும் உங்களுக்கு மூக்கு.
ஏன்னா இது கொஞ்சம் எல்லா இதுவும் இருக்குல்ல இன்கிரீடியன்ஸ்.
ம், அதனால வருதோ? சரி, இப்போ பாருங்க, இந்த ஒரு டம்ளருக்கு இவ்வளோ போட்டிருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றுறேன். 1.5 டம்ளர் ஊற்றினா தான் அந்த பொடிக்கு கரெக்டாக இருக்கும்.
ம்
இப்போ நல்லா கொதிக்கட்டும்.
ம்
அதுக்கு தேவையான வெல்லம் போட்டுருவோம்.
ம். எல்லாத்தையும் கையோட போட்டீங்கன்னா கரைஞ்சிருமே.
இங்கே பாருங்க, நம்ம குழம்பு சும்மா கும்மு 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 கும்முன்னு ஆயிட்டு இருக்கு பாருங்க.
அதானே.
எப்படி ஆயிடுது
குமுகுமா குமுகுமா.
அங்கே பாருங்க, என்னோட ஃபேவரேட்.
ம் ம்
ஏன்னா இந்த வெல்லம் போட்டால் தான் அந்த உப்பு காரம் அந்த கடுகுல இருக்கிறது வெந்தயம் எல்லாம் சேர்ந்து பெருங்காயம் சேர்ந்து அது ஒரு யூனிக்னஸ் வரும். எப்படி கத்திரிக்காய் ஜம்முன்னு வெந்துட்டா இந்த மாதிரி பருப்பும் இதுவும் சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும், நிறையா புள்ள போகிறதுன்னு.
ம்.
ஸோ அதனால் இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து இதுக்கும் வெல்லம் போட்டுடுறேன். வெல்லம் போட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி சார்.
ஓகே, போட்டோ எடுத்துக்கலாம்.
அதனால் நீங்கள் குழம்பு ஃபோட்டோ எடுத்துக்கணும் எடுத்துக்கோங்க. ம், நான் வெல்லத்துக்கு பதிலாக இது இங்கேருந்து காலமே இதோ இருக்குது பாருங்க, பனங்கல்கண்டு பனங்கல்கண்டு தான் போடலான் இருந்தேன்.
எதை தூக்கி வச்சுட்டு காணாம என்ன?
ஆனால் வந்து வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்ன்ட்டு நான் இதை போடலை.
நீ இது வந்து இந்த டீக்கு பிளாக் டீ மேலே
இல்லைன்னா இதுதான் பிளாக் டீக்கு தான் இது.
பிளாக் டீ போடுறோம்,
காத்தால குடிக்கிற லெமன் டீக்கு.
லெமன் டீ
உண்மை ஃபேவரேட் அது, எனக்கு கிடையாது.
அதுக்கு சூப்பராக இருக்கும். அது வெல்லம் அதுக்கு செட் ஆகும்.
ஆ ம். ஸோ இப்போ வந்து நல்லா கொதிச்சுட்டு தான் பாருங்க.
நம்மளோட சுக்குமல்லி tea is on the way.
On the way. ம். உமக்கும் உண்டு ஒய்.
அப்பா, thank you for the kind.
ம்
ஆனால் அந்த வார்த்தையை சொன்னால் ரொம்ப கஷ்டமாயிடுமே, சாயங்காலம் வரைக்கும் ஓடுமே.
ம். சரி, ஓகே. ஆ சரி.
Thank you for the kind help,
கர்டசியா towards மீயா?
consideration,
okay. இப்போ நான் அணைச்சிடுறேன்.
consideration, inspiration,
இதை எடுத்து வடிகட்டிடுறேன். இதை பாருங்க.
consideration will become an inspiration for you.
ம்
நமக்கு ஒரு அரை டம்ளர் பத்தியா கொஞ்சம் அழுத்தணும் அதை.
ம் ம்.
அதுக்கு அந்த எசன்ஸ்ல
அது கொட்டிடும், வரட்டும்.
இந்த ஸ்பூனை வச்சு அப்படியே அழுத்தணும். அப்படியே அழுத்தணும், சூப்பராக இருக்கும்.
ம் ம்
That's it.
ம்
போல வருது பாருங்க.
ம்
அதே அந்த கீழே கொட்டிடாத, செடியில கொட்டிடலாம்.
ம்
ஏன்னா அந்த காரத்துக்கு வராது வெளியே.
ம். சரி, இப்போ வந்து ஒரு சின்ன டம்ளரில் கொஞ்சோண்டு ஊற்றி தரேன்.
ம் யாருக்கு எனக்கா?
குடி. ஆமாம், குடிச்சு பாரு.
சரி, குடிச்சு பார்த்துருவோம்.
ம்.
இங்க என்ன குழம்பு is almost ஓ ஃபினிஷ்டா?
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட போகிறேன். அவ்வளோதான். ஆ,
குழம்பு ஃபினிஷ்டு, சுக்குமல்லியும் ஃபினிஷ்டு.
அதாவது ஒரே நேரத்தில் ரெண்டு வேளை பண்ணணும். ஒன்று ஒன்றுத்துக்கு டைம் ஸ்பேர் பண்ண முடியாது.
ஓ
அதனால் உமக்கு கொஞ்சமாக ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓ
இதை நான் குடிச்சிடுறேன் போய் உக்காந்து பொறுமையாக.
எடுத்து கொடுத்துறேன்.
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சூடாக இருக்கே, பரவாயில்லையா? ம்.
எனக்கு சூடு இருந்தா எனக்கு கோல்டு இல்லை, கோல்டு எனக்கு இருக்கிறதுனால தெரியாது.
ஐயோ, ரொம்ப நாக்கு சுட்டுப்பிடுவான். என்ன பார்த்து பார்த்து குடிங்க.
ஏ சூடே இல்லை.
சூடு இல்லையா? இதப்பாவி மச்சா.
ம்
ம் ம். எப்படி இருக்கு? கரெக்டாக இருக்கா ப்ரொபோர்ஷனேட்டு?
எனக்கு கொஞ்சம் வெல்லம் கம்மியா இருக்கு, பட் நல்லா இருக்கு.
ஆ, வெல்லம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இருந்தால் இனிப்பாக சாப்பிடுவேன் நீங்கள்.
வேணாம் வேணாம், போதும். ஏய் இல்லை இல்லை இல்லை, அந்த சில்னஸ் இது கோல்டு இருக்கிறதுனால வேண்டாம்.
இல்லை, நீங்கள் கொஞ்சம் இனிப்பாக சாப்பிடுவீல்ல, அதனால் கொஞ்சோண்டு போட்டு வைக்கிறேன். ஆ, அப்படியா?
இது கரெக்டா இருக்கு, போதும், சரியா இருக்கும்.
சரி. ம்.
ஓ
சூப்பராக இருக்கா? அந்த மிளகு இது ஏலக்காய் வாசனை, சுக்கு, தனியா டாமினேட் பண்ண மாதிரி சூப்பராக இருக்கா?
ம் ஃபைன் ஃபைன் ஃபைன். ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு.
ம், thank you. அவ்வளோதான். இன்னைக்கு நம்மளோட சமையல் வந்து காராமணி கருணக்கிழங்கு, காராமணி கத்திரிக்காய் போட்டு குழம்பு.
ம்.
உங்களுக்காக சுக்குமல்லி காப்பி எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு டெமோ காமிச்சிட்டேன். நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிட்லாம். இது ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. தனியா, அதாவது தனியா வந்து சேர்த்துக்கும் போது பிரெயினுக்கு ஸ்ட்ரென்த்து. ஸோ சுக்குமல்லி காப்பி ரெடியாக எடுத்து அதுவும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் நிறைய எங்ககிட்ட வாங்குகிற ப்ராடக்ட்டுக்கு ஃபீட்பேக் கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் நான் ஒவ்வொருத்தருக்கும் thanks சொல்ல முடியாது. ஸோ அதனால் இந்த தருணத்தில் வீடியோ மூலிமா உங்கள் எல்லாருக்கும் சூப்பராக ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க.
அதுக்காக உங்களுக்கு நன்றி. லெமன் பிக்கல், நாத்தங்காய் பிக்கல், நெல்லிக்காய் மாத்திரம் யாரோ ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணான் நீலாங்கரையிலேருந்து. அப்போ நான் போட முடியல. ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் நிறைய ஆர்டர் கேட்கறதுனால போடலான்னு. ஆனால் அவங்க நம்பர் நான் சேவ் பண்ணி வச்சுக்கல. சப்போஸ் இந்த வீடியோ மூலிமா அவங்க பார்த்தா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நீலாங்கரையிலேருந்து கால் பண்ணான். அந்த ஃபோன் நம்பரும் இல்லை, அவங்க திருப்பி மெசேஜ் வாட்ஸ்அப்பும் பண்ணல. பண்ணியிருந்தா இயற்கையாக அவங்க தோட்டத்தில் வளர்ச்ச நெல்லிக்கான்னு சொன்னாங்க, நாட்டு நெல்லிக்காய். அதை வாங்கி நம்ம ஊறுகாய் போடலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். அதையே வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி எப்படி குல்கோந்து சாப்பிடுவோம் அந்த மாதிரி நெல்லிக்காய் குல்கோந்தும் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். போடலாமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். போட்டால் நல்லா இருக்குமா, வரவேற்பு கிடைக்குமான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ நம்ம ப்ராடக்ட்டுக்கு 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹை இல்லைன்னா ஹலோ அனுப்பிச்சிங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் லிஸ்ட்டு வரும், ஒரு லிங்க் வரும். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிராம்ஸு, என்ன ரேட்டு, பேர் என்ன எல்லாம் வரும். உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா கொரியரோட எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஜிபே ஆர் ஃபோன்பே இல்லை அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் அனுப்பிச்ச உடனே 2 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கு கொரியர் வந்துடும். பாய் பாய். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.